உழைப்பு சார், இது உழைப்பு. மருந்து மாத்திரைக்கு எல்லாமே உழைப்பு. இந்த உழைப்புக்கு நாங்க என்ன செய்வோம்?
காய்கறியை விளைவிச்ச காசு கூட கைக்கு வரமாட்டேங்குது, பூச்சி மருந்து வாங்க கூட காசு இல்ல. அப்படி இருக்கும்போது எங்க கிட்ட எப்படி அதிக கட்டணம் கேட்கலாம் என்று தென்காசி தினசரி காய்கறி சந்தை வியாபாரிகள் ஆவேசமாக காய்கறிகளை சாலையில் கொட்டி போராட்டம் நடத்திய காட்சிகள்தான் இவை.
விவசாயிகள் தான் ஒருத்தர் பாதிக்கும். விவசாயிகள் இருந்து சங்கடப்படுறாங்க, என்ன என்ன சங்கடப்படுறாங்க
தென்காசி நகராட்சிக்கு சொந்தமான தினசரி காய்கறி சந்தைக்கு புதிய கட்டிடம் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டது. தற்காலிகமாக சிறுவர் பூங்காவில் செயல்பட்டு வந்த தினசரி காய்கறி சந்தைக்கு புதிதாக கட்டப்பட்ட புதிய கட்டிடத்தில் எழுபத்து ஒன்பது கடைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கடைகள் அனைத்தும் பெரிய தொகை நிர்ணயிக்கப்பட்டு ஏலம் விடப்பட இருப்பதாக தென்காசி நகராட்சி அதிகாரிகளால் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதனால் அவ்வளவு பெரிய தொகை கொடுத்து ஏலம் எடுக்க இயலாது என்று அதிர்ச்சியடைந்த தினசரி சந்தை வியாபாரிகள் ஏலம் விடும் அறிவிப்பை ரத்து செய்ய கோரி கடந்த ஏழாம் தேதி முதல் தினசரி சந்தை கடைகள் அனைத்தையும் அடைத்து காய்கறிகளை சாலையில் கொட்டி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மூன்றாவது நாளாக கடைகளை அடைத்து காய்கறிகளை கொட்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசார் சாப்பிடுற பொருளை வீணாக்காதீர்கள், அள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டனர்.
சார். சாப்பிட வைக்கிறதா சார் கஷ்டப்படுறோம். சாப்பிட சார் கஷ்டப்படுறோம்
தாங்கள் காய்கறிகளை விளைவிக்க விவசாயிகள் படும் கஷ்டங்களை ஆதங்கமாக ஒரு வியாபாரி கொட்டி தீர்த்தார்.
சார். தயவு செய்து விவசாயிகளை வாழ விடுங்க. விவசாயிக்குள்ள உரிமை தொகை தான் கிடைக்க மாட்டேங்குது. கிடைச்ச பொருளையாவது நாங்க கொடுக்க முடியாத அளவுக்கு இருக்குது. இப்ப நீங்க கொண்டபடி ஒவ்வொரு வேலையும் நீங்க அங்க அமௌண்ட்டை ஏத்த ஏத்த அவங்க எங்கிட்ட விலையை குறைப்பாங்க. எங்கிட்ட விலையை குறைச்சு அங்க பொதுமக்கள் தான் ரேட்டை ஏத்துவாங்க. நீங்க எங்கிட்டையும் விலையை குறைக்க ஏத்த விட மாட்டீங்க. எங்களுக்கு உண்டான பொருளுக்கு உண்டான விலையும் கிடைக்க விட மாட்டீங்க. அப்ப நாங்க எப்படிதான் இங்க வாழ்வாரத்தை நாங்க தீர்மானிக்க.
போலீசாருடன் வியாபாரிகள் ஆவேசமாக பேசிக் கொண்டிருந்த போதே குறுக்கே புகுந்த மக்கள் சாக்கு பைகளிலும் அட்டை பெட்டிகளிலும் சாலைகளில் கொட்டப்பட்ட காய்கறிகளை அள்ளிச் செல்ல தொடங்கினர். இதனையடுத்து அனைத்து காய்கறிகளும் ஃப்ரீ, அள்ளிச் செல்லுங்கள் என்று வியாபாரிகளே கூச்சலிட்டனர். இதனைத் தொடர்ந்து தினசரி சந்தை காய்கறி வியாபாரிகள் சங்கத்தினர் திடீரென தென்காசி நகராட்சி அலுவலகத்திற்குள் திரண்டு வந்ததுடன் அலுவலக வளாகத்திற்குள் அமர்ந்து நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.